வணக்கம் நண்பர்களே, இன்னிலிருந்து நாம கன்னிகள் ஏழு பேர் அப்படின்ற கதையை தான் கேட்க போறோம். இந்த கதையை நம்ம எல்லாருக்கும் ரொம்பவுமே பிடிச்ச திரு இந்திரா சவுந்தரராஜன் ஐயா அவர்கள் எழுதியிருக்காங்க. இந்த புத்தகத்தினுடைய மெயின் கான்செப்ட் பார்த்தீங்கன்னா சப்த மாதர்கள்னு சொல்லப்படுற ஏழு தெய்வங்கள். இந்த தெய்வங்களை அடிப்படையாக வச்சு தான் இந்த கதை வந்து அப்படியே ட்ராவல் ஆகும். இந்திரா சாருடைய புத்தகங்கள் படித்தவங்களுக்கும் தெரியும், ரெகுலராக நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கும் தெரியும். ஒவ்வொரு அத்தியாயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் கதையினுடைய மெயின் கான்செப்ட் என்னவோ அது சம்பந்தமாக நிறைய இன்ஃபர்மேஷனை ஆசிரியர் எழுதியிருப்பார். அதை படிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம கதைக்குள்ளே போவோம். இங்கேயும் இந்த சப்த கன்னியர்கள் பற்றி நிறைய தகவல்கள் இருக்குது. இந்த புத்தகம் எப்படின்னா, இப்போ சப்த கன்னிகள் அப்படின்னாலே ஏழு பேர். இப்போ முதல் கன்னி அப்படின்ற தலைப்புக்கு கீழே ஒரு நாலு இல்லாட்டி அஞ்சு அத்தியாயம் இருக்கும். அடுத்ததா இரண்டாவது கன்னி அப்படின்ற தலைப்புக்கு கீழே நாலு இல்லாட்டி அஞ்சு அத்தியாயம் இருக்கும். தொடர்கதை தான். ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் ஒரு ஒரு கன்னி தெய்வத்தை ஹைலைட் பண்ணியிருப்பாங்க.
இந்த புத்தகத்தை எனக்கு பரிந்துரை செய்த ஆதி நாராயணன் ப்ரோக்கு நான் இந்த நேரத்தில் என்னோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். சரி வாங்க இப்போ கதைக்குள்ளே போவோம். புத்தகத்தில் முதல் கன்னின்ற தலைப்பில் இருக்கிறது வராகி. முதல் கன்னி வராகி தெய்வம். சரி, இன்ட்ரோ படிக்கிறேன். பிரபலமான சிவாலயங்களில் எல்லாம் தெற்கு பக்கத்தில் தட்சிணாமூர்த்தி சன்னதியை காணலாம். சிவாலயத்தில் கருவறைக்குள் லிங்க ஸ்வரூபத்தோடு ஈசன் இருக்கும் பொழுது அந்த கருவறையை சுற்றியுள்ள சுவரில் வெளிப்பக்கமாக தெற்கு பார்த்து தட்சிணாமூர்த்தி என்கிற பெயரில் இறைவன் சிவன் அமர்ந்திருக்க வேண்டிய அவசியம் என்ன என்கிற கேள்வி எழலாம். அப்படியே நேர்பின்னால் திருமாலும் பிரம்மனாலும் அடிமுடி காண மாட்டாத நிலையில் லிங்கோத்பவராகவும் வடக்கு பக்கம் துர்க்கையாகவும் அதே ஈசனின் அருள் வெளிப்படுவதையும் பார்க்கலாம். இங்கே இந்த தட்சிணாமூர்த்தி கோலம் என்பது குருவின் கோலம், அதாவது ஞானம் அளிப்பது. வடதிசை என்பது குபேர திசை. வாழ்க்கைக்கு தேவையான செல்வங்களில் பொருட்செல்வமும் ஒன்றல்லவா, அதை நல்கும் திசை. அந்த திசையில்தான் குபேரபுரி இருக்கிறது. தெற்கு திசையில் அதை நோக்கி தட்சிணாமூர்த்தியாக ஈசன் அமர்ந்திருப்பதன் நோக்கம் அருட்செல்வத்தை வாரி வழங்குவதற்காக. அது மட்டுமல்ல, ஒருவர் ஜாதகத்தில் குரு என்கிற கோளின் பங்கு மிக முக்கியம். குரு பார்க்க கோடி நன்மை என்றெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆண்டிற்கு ஒரு முறை ஒவ்வொரு ராசியாக சஞ்சாரம் செய்யும் குருவானவர் சாதகமாகவும் பாதகமாகவும் தான் செல்லும் ராசி வீட்டிற்கு ஏற்பவும் ஒருவர் பிறக்கும்போது இருந்த காலநிலைகளுக்கு ஏற்பவும் துணை செய்பவர். அப்படிப்பட்ட குரு மிக பாதகமாக சிலர் ஜாதகத்தில் இருந்துவிடும் அமைப்பும் உண்டு.
அப்படி பாதகமாக அமைய பெற்றவர் பிற கோள்கள் ஒத்துழைத்தாலும் மிகவும் சங்கடங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பார். சில நேரங்களில் தற்கொலை எண்ணமெல்லாம் தலையெடுக்கும். இப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு கொண்டவர்களுக்கு உதவவே ஈசன் குருவாய் தட்சணாமூர்த்தி கோலம் கொண்டு சிவாலயங்களில் தென்திசை நோக்கி அமர்ந்திருக்கிறார்.
ஒரு விதத்தில் தட்சிணாமூர்த்தி மூர்த்தமானது பரிகார மூர்த்தம், ஞான மூர்த்தம், அருள் மூர்த்தம், மருந்து போன்ற மூர்த்தமாகும். சிவாலயம் செல்பவர்கள் இந்த மூர்த்தியை மிகுந்த மன அடக்கத்தோடு வணங்கி குரு காயத்ரி கூறி தங்களை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்படி எல்லா வகையிலும் வல்லமையும் தனிக்கருணையும் கொண்டு பிரத்யேகமாக குருவின் குணத்தோடு அமர்ந்திருக்கும் ஈசனுக்கு எதிர்சாரியில்தான் பெரும்பாலான ஆலயங்களில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் ருத்ரர், வீரபத்ரர், பைரவர் போன்ற சிவகணங்களும் அமர்ந்து சாதிப்பார்கள். விதிவிலக்காக சில ஆலயங்கள் இருக்கலாம். இந்த வரிசையில் ஏழு கன்னிகள் பிராம்ஹி, மாகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி என்கிற பெயர்களில் அமர்ந்திருப்பார்கள். இவர்கள்தான் சப்த கன்னியர்கள் ஆவர். அதாவது ஏழு கன்னிகள். குருவாகிய தட்சிணாமூர்த்தியை வணங்கிவிட்டு பின் இவர்களையும் வணங்க வேண்டும். அது சரி, சக்தி அம்சமான இவர்களை கன்னிகள் என்று ஏன் கூறுகின்றனர்? இவர்கள் ஏன் தட்சிணாமூர்த்தியாகிய குருவை பார்த்து அமர்ந்திருக்கின்றனர்? ஏன் ஒரு சேர வரிசையாக அமர்ந்துள்ளனர்? இவர்கள் யார்? இந்த தேவதேவியர்கள் சக்திதான் எப்படிப்பட்டது எப்படிப்பட்டதுன்றத ஒவ்வொரு அத்தியாயமா கேட்டு தெரிஞ்சுப்போம். இப்ப நம்ம கதைக்குள்ள போகலாம். இந்த கதை கன்னிப்பட்டி அப்படின்ற ஊர்ல இருந்து தான் ஆரம்பமாகுது. ஊர் அவ்வளோ அழகா இருக்குதுங்க. ஊரை சுத்தி ஃபுல்லா மலைப்பகுதியா இருக்கு. எல்லாம் மவுண்டைன் ஏரியா. அது மேல பச்சை போர்வை போத்துன மாதிரி பயங்கரமா காடும் மலையும் அவ்வளோ அழகா இருக்கு. அதுக்கும் மேல வெள்ளி கொட்டி இருக்கிற மாதிரி பனியா நிறைஞ்சிருக்கு. இந்த மலை சூழ்ந்திருக்கிற நடுவுல இருக்கிற கிராமம் தான் கன்னிப்பட்டி. ரொம்ப அழகான ஊரு. அந்த ஊரை நோக்கி ஒரு மினி பஸ் ஒன்று வந்துகிட்டு இருக்கு. பெரிய பெரிய பஸ்ல கூட இத்தனை ஆட்களை ஏற்றிட்டு வர முடியாது. ஆனா அந்த சின்ன பஸ்குள்ள அவ்வளோ பேர் இருக்காங்க. வழியில நிறைய மேடு பள்ளம்லாம் இருக்கு. எங்கன வேணாலும் பஸ் கவிழ்ந்துடலான்ற மாதிரி அவ்வளோ கூட்டம். பஸ்ஸோட கூரை மேல கூட நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. பஸ்ஸோட கூரையே தெரியல. என்ன பண்றது, கன்னிப்பட்டி கிராமத்துக்குன்னு இருக்கிறது இந்த ஒரு பஸ் தான். அதுவும் நாலு தடவை தான் ட்ரிப் அடிக்கும். இந்த நாலு தடவைக்குள்ள வெளியூர் போயிட்டு வந்துக்கிட்டாதான் உண்டு. இல்லாட்டி இருபத்தி ஒரு மைல் நடந்தே போகணும். சரி, இப்போ பஸ் ஊருக்குள்ள போகுமான்னு கேட்டா அதுவும் இல்லை. இப்போவும் இறங்கி நடக்க தான் வேணும். ஆனா இருபத்தி ஒரு மைல் இல்லை, மூணு மைல் தூரம் நடக்கணும். இடையில கன்னிமார் ஆறு அப்படின்னு ஒரு ஆறு வரும். நல்லா கத்திரி வெயிலா இருந்துச்சுன்னா முழங்கால் அளவுக்கு தண்ணி ஓடும். அந்த ஆத்துக்குள்ள இறங்கி தான் ஊருக்குள்ள நடந்து போகணும். எல்லாம் கன்னிப்பட்டியோட தலையெழுத்து. இந்த ஆற்றங்கரையில ஒரு பெரிய ராட்சசன் தலை மாதிரி புளிய மரம் இருக்கு. அங்கே வந்து தான் பஸ் நிற்கும். பஸ் நின்னதும் அங்கேருந்து ஆட்கள் எல்லாம் கீழே இறங்கி போவாங்க.
பஸ்லேருந்து இறங்குறப்ப எல்லாரும் கையில் ஒரு லக்கேஜோட தான் வாழைத்தாறு, பழம், கோழி, ஆடு அப்படின்னு அவங்க அவங்க வாங்கிட்டு வந்தது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. அங்கேருந்து இறங்கி கன்னிப்பட்டியை நோக்கி நடக்க ஆரம்பிச்சா அதிகபட்சம் ஒரு முப்பது நிமிஷத்துல இவங்கெல்லாம் நடந்து போயிடுவாங்க. பஸ்லேருந்து இறங்குறவங்க கையில் பெரும்பாலும் பக்கத்து டவுன்லேருந்து வாங்கிட்டு வந்த கோழி, பலாப்பழம், ஆட்டுக்குட்டி தான் இருக்குது. ஒரு சிலர் வந்து பேரிச்சம்பழம், திராட்சை, ஆரஞ்சு இதையெல்லாம் கூடையாக வாங்கிட்டு வந்திருப்பாங்க. அதையெல்லாம் கொண்டு போய் ஊருக்குள்ளே கடை போட்டால் ஏதோ அஞ்சோ பத்தோ வரும். கதை நடந்த காலகட்டமாக ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கதை நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி எடுத்துப்போம். கன்னிப்பட்டியில் பெரும்பாலும் காய்கறி பயிர் தான். அதுலேயும் கத்திரிக்காயும் வெண்டைக்காயும் காய்ச்சி கொழுக்கும். அப்படிப்பட்ட மண் அது. அதுலேயும் நாயக்கர் தோட்டத்தில் தக்காளி பழம்லாம் தலை தலைன்னு காய்ச்சிருக்கும். அதையெல்லாம் பறிச்சுட்டு போய் பக்கத்து டவுனான தேனி, பெரிய குளம் பக்கம் விற்றா ஒரு ஐம்பது நூறு வரும். அன்னைக்கும் அந்த மினி பஸ் அந்த புளிய மரத்தடியில தான் வந்து நிற்குது. ஊருக்காரங்க எல்லாரும் அதுக்குள்ளேருந்து வெளியில வந்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு ஆளு தாடியும் மீசையுமா சாமியார் மாதிரி இருக்கான். அந்த நபரை பார்க்குறப்ப ஒரு பிச்சைக்காரன் மாதிரி தான் இருக்கு. ஆனா கண்கள்ல ஒரு குரூரம். அவ்வளவா வயசானவன் மாதிரியும் தெரியல. தலைமுடியில சடை பிடிச்சிருந்தாலும் ஒரு நரைமுடி கூட இல்ல. இடுப்புல சாமி மலைக்கு மாலை போட்டவங்க மாதிரி கருப்பு வேட்டி கட்டிருக்கான். தோல்ல ஒரு ஜோல்னா பை. பஸ்ல பயணம் செய்யறப்ப கூட அவன் யார்கிட்டயுமே பேசவே இல்லை. எப்படியோ இடம் பிடிச்சி ஒரு மூலையா பார்த்து உட்காந்துருக்கான். சலனமே இல்லாம கண்ணையும் இமைக்காம வெளிலையே பார்த்துக்கிட்டு வரான். பஸ்ஸுக்குள்ளேயே அந்த ஊரோட மணியக்காரர் மகளான மலர்விழியும் இருக்கா. ரெண்டு கோழியோட உட்காந்துருக்கா. அவனோட தலைமுடியை பார்த்து பார்த்து அவளுக்கு அவ்வளோ கவலையா இருக்கு. பக்கத்துலயே இனிப்பு சேவு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கா கன்னிப்பட்டி கிராமத்தினுடைய கங்காணி மகளான முத்து பேச்சி. முத்து பேச்சு கிட்ட மலர்விழி சொல்லி சொல்லி ஃபீல் பண்றா. முத்தா, பாத்தியா புள்ள, இந்த ஆளுக்கு எம்புட்டு முடி, இங்க பாரு பிஞ்ச விளக்கமா இருக்கனாக்கா ஏதோ நாலு முடிதான் இருக்குன்னு அவளுடைய முடியை தொட்டு பார்த்து வருத்தப்பட்டுட்டு இருக்கா. அப்ப அவளுக்கு அவன் யாரு, எந்த ஊரு அப்படின்லாம் தெரிஞ்சுக்க தோணல. ஆனா புளிய மரத்தடியில பஸ் நிக்கவும் அவன் இறங்கி கன்னிப்பட்டியை நோக்கி நடந்து போகனதும் மலர்விழிக்கு ஒரே ஆர்வமாகிடுது. இவன் யாரா நம்ம ஊருக்குள்ள நடந்து போறான்னு. கையில கோழி, தலைமையில ஒரு கூடை, கூடவே ஆட்டுக்குட்டியை பிடிச்சு இழுத்துக்கிட்டு வர்ற முத்து பேச்சு. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு போறாங்க. என்ன புள்ள, என்னாடி இந்த சடையாண்டி நம்ம ஊருக்கு தான் வரான் போல தெரியுது. ஆ ஆ நானும் அதான் யோசிக்கிறேன், யார் வீட்டுக்கு இவன் வர்றானா, அவன் பாட்டுக்கும் தனியா வர்றான், யாரோடையும் பேச மாட்டேங்கிறான், பார்த்தா பிச்சைக்காரன் மாதிரியும் தெரிகிறான், சாமியார் மாதிரியும் தெரிகிறான். போய் வேணா கேட்டு பார்ப்போமா? இவங்க இவனை பத்தி பேசிக்கிட்டே நடந்து வராங்க. அதுக்குள்ளேயும் அந்த கன்னிமார் ஆறும் வந்துருது. கரையோரமா மந்தாரை புதரும் வேலிக்காத்தானும் இருக்குது. அதுக்கு நடுவுல ஒத்தையடி பாதை மாதிரி இந்த ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ஆற்றங்கரை இருக்கிற இடத்துல தான் இப்ப மலர்விழியெல்லாம் நடந்து வந்தாங்கல்ல, அந்த பாதை முடியுது. ஆத்துக்குள்ள இறங்கி தான் நடந்து அந்த பக்கம் போகணும். முழங்கால் வரைக்கும் தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, கன்னிப்பட்டியை சுத்தி மலையா இருக்கும் அப்படின்னு. இந்த மலை எல்லாமே கொடைக்கானல் மலை. அது மேல மழை வந்தது அப்படின்னா இந்த ஆத்துல தண்ணி அதிகமா போகும். சமயங்கள்ல மஞ்சளை குழச்சி விட்ட மாதிரி குழம்பாவும் போகும்.
அதே சமயம் ஊருக்குள்ள எவ்வளோ மழை வந்தாலும் இந்த கன்னிமாராற்றினுடைய நீரோட்டத்தை எல்லாம் தீர்மானிக்கிறது சுத்தி இருக்கிற அந்த மலை தான். ஆத்துல கால் வைக்கிறதுக்கு முன்னாடி மலர்விழிக்கு முன்னாடி ஒருத்தன் சடமுடியெல்லாம் வச்சு நடந்து போனான் இல்லையா, அவன் திரும்பி அங்கே சூழ்ந்து இருக்கிற அந்த கொடைக்கானல் மலையை பார்க்கறான். பச்சை பசேல்னு அப்படியே பயங்கரமான ஒரு ராட்சசன் மாதிரி அந்த மலைத்தொடர் இருக்கு. அங்கே அங்கே மேக மூட்டைகள் பார்க்கவே ரம்யமா இருக்குது. ஆனா அவன் அதை ரசிச்ச மாதிரியெல்லாம் தெரியல. எல்லாரையும் மாதிரி தண்ணியில இறங்கி நடக்கிறான். முழங்கால் வரைக்கும் தண்ணி இருக்குன்னு பார்த்தோமா, இவனுடைய ஜோல்னா பை அதுல நனைகிற மாதிரி தோணவும் சட்டுன்னு அதை அவன் அப்படியே தூக்கி பிடிச்சிக்கிறான். அப்ப உள்ள இருந்த பனை ஏடு எட்டி வெளியில பாக்குற மாதிரி கொஞ்சமா தெரியுது. அவனுக்கு பின்னால கொஞ்ச தூரத்துல தானே மலர்விழி வரா. அதை பார்த்துட்டு உடனே பக்கத்துல இருந்த பேச்சுக்கிட்ட சொல்றா, உள்ள அந்த ஆளு பையில பாத்தியா, ஏதோ ஏட்டுக்கட்டு, ஜோசியக்காரன் தான் போல. இருக்கலாம், அதான் நம்ம ஊர்லயே ஒரு பண்ணாடியும் கோடாங்கியும் இருக்காங்களே, இவன் வந்து என்னத்த சொல்ல போறான்? ஒரு வழியா ஆற்றங்கரையை விட்டு மேலேறி நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த கூட்டத்துல தான் கன்னிப்பட்டியை சேர்ந்த பொம்மி கிழவியும் இருக்கா. அவ தலையில ஒரு பலாப்பழம் இருக்கு. அந்த பலாப்பழத்தை சுமக்க முடியாம சுமந்தபடி நடந்து வந்துட்டு இருக்கா. அதுவும் அவனுக்கு ரொம்ப பக்கத்துல. ஒரு கட்டத்துல இவளுக்கு கால்ல கல் தடுக்கவும் அவன் மேல விழுக அவனும் அப்படியே சைட்ல இருந்த பசலக்கொடி புதர்ல கீழே சாஞ்சு விழுந்துடுறான். அதுக்கப்புறம் அவன் எந்திரிச்சு கிளவிய முறைச்சு பாக்குறான். கிளவிய இன்னும் கீழே தான் விழுந்து கிடக்காங்க. மலர்விழியும் பேச்சையும் பார்த்துட்டு ஓடி வந்து கிளவிய தூக்கி நிப்பாட்ட வைக்க பாக்குறாங்க. அந்த பாட்டி காதுல இருந்து அடிபட்டு ரத்தம் வருது. அட கிழவி, பார்த்து நடக்க மாட்ட, நீ இருக்கிற இருப்புக்கு உன் தலையில ஒரு பலாக்காய் வேற, நீயும் உன் மூஞ்சி ஒண்ணு. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சிரமப்பட்டு அந்த பாட்டியை தூக்கி உட்கார வைக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறப்பதான் பாட்டி காதுல இருந்து ரத்தம் வர்றதை இவன் கவனிக்கிறான். அப்படியே மண்டி போட்டு உட்காந்து காது கிட்டக்க வந்து பாக்குறான். மலர்விழிக்கும் பேச்சுக்கும் அவன் அப்படி பாக்குறது என்னவோ மாதிரி இருக்குது. அவனும் சட்டுன்னு அவன் ஜோல்னா பையில கையை விட்டு ஒரு விபூதி டப்பாவை எடுத்து அதுல இருந்து துண்ணூறு எடுத்து அந்த அடிபட்ட இடத்துல தூவுறான். அதுக்கப்புறம் கண்களை மூடி ஏதோ ஜெபிக்கிறான். மலர்விழிக்கு அவன் செய்யறதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கவும் ஆர்வம் தாங்காம பேசுறா. ஐயா சாமி, யாரு நீ? ஆனா அவன் பதில் சொல்லவே இல்லை. உற்று அவளை ஒரு பார்வை பார்த்துட்டு, இன்னும் பத்து நிமிஷத்துல இந்த காயம் துப்புரா ஆறிடும், நான் வரேன்ட்டு திரும்பி நடக்க ஆரம்பிக்கிறான். அது சரி, எங்க ஊருக்கு யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? இவ கேட்டுக்கிட்டே போனாலும் அவன் கண்டுக்கவே இல்லை. அவன் ரொம்ப வேகமா நடக்க ஆரம்பிச்சிடுறான். இவ மறுபடியும் அந்த பாட்டிக்கிட்டே வந்து காதை பார்த்தா ரத்தம் வர்றது நின்னுடுது. அடியாத்தி, அந்த ஆள் போட்ட விபூதியில ரத்தம் வர்றது நின்னு போச்சு பாருன்னதும் முத்து பேச்சியும் ஆமான்ற மாதிரி பாக்குறப்பதான் இவ கண் பார்வையில அந்த ஏட்டுக்கட்டு படுது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவன் கொஞ்சம் ஸ்லிப் ஆகி புதர்ல விழுந்தான் தெரியுமா, அப்ப அவன் பையில இருந்து கீழே விழுந்திருக்கும் போல அப்படின்னு நினைச்சு ஓடி போயிட்டு அதை எடுக்கிறான். மலர்விழி அதை பார்த்துட்டு அவ கையில இருந்து தட்டி பறிக்கிறா. பேச்சு கேக்குறா, என்ன பிள்ளை இது, நம்ம மலையாளத்துக்காரங்க நூல் போட்டு ஏட்டு படிப்பாங்களே, அப்படியா? இரு பாக்கேன், ஏதாச்சும் ஜோசியமா தான் இருக்கணும்.
மலர்விழி கட்ட பிரிக்கிறா. முதல் பக்கத்துல அப்புறம் புழு நெளிகிற மாதிரி பொடி பொடியா இருக்கு எழுத்தெல்லாம். படிக்கவே ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஆனாலும் இவ எட்டாம் வகுப்பு வரை படிச்சிருக்கிறதுனால அவளால படிக்க முடியுது. சப்த மாதா புராணம் எனும் கன்னியர் கதை அப்படின்னு எழுத்து கூட்டி படிக்க ஆரம்பிக்கிறான். சப்த மாதாக்கள் புராணம் எனும் எழுவராம் கன்னியரின் கதை. இதை தேவ பிரசன்னத்தில் அக்கன்னியரில் ஒருத்தியான இந்திராணியே வந்து நாவில் சொல்ல சொல்ல எழுதிய கதையாம் இது. முப்பத்து முக்கோடி தேவதேவியரில் சப்த மாதாக்கள் எனும் சப்த கன்னியர்கள் ஆதி மாதாவான அந்த புவனேஸ்வரியின் திருமேனியிலிருந்து அவதரித்தவர்களாவர். அவர்கள் எழுவருக்கும் எந்திர மந்திர தந்திர வித்தகன் ஒருவன் கோவில் எழுப்பினான். அவர்களை தன் அடிமைகளாக ஆக்கிக் கொள்ளவும் முயன்றான். அவை அனைத்தும் கன்னிபுரம் எனும் கன்னிப்பட்டி கிராமத்தில் நடந்தேறியது. இன்னும் அவர்களுக்கான ஆலயம் கன்னிப்பட்டியில் உள்ளது. ஏட்டு ரொம்ப சிரமப்பட்டு படிச்சுக்கிட்டே போறவ அதுக்கு மேல எழுத்து எதுவும் இல்லாத நிலையில அடுத்த பக்கம் பாக்குறா. சின்ன சின்ன வரைபடங்கள் இருக்குது. ஒரு பக்கத்துல ஒரு மரம் வரையப்பட்டிருக்கு. அடுத்த பக்கத்துல சுமைதாங்கி கல் ஒன்று இருக்கு. அதுக்கும் அடுத்த பக்கத்துல ஒரு சின்ன பாம்பு புத்து மாதிரி ஒன்று இருக்கு. மலர்விழிக்கு ஒன்றும் புரியல. இந்த பக்கம் அந்த பாட்டி காதுல இருந்து ரத்தம் வந்தது இல்லையா, அதெல்லாம் சுத்தமா ஆறி போயிட்டு காயம்பட்ட அறிகுறியே தெரியாத மாதிரி இருக்குது. முத்து பேச்சுக்கு அந்த பக்கம் ரொம்ப வியப்பா இருக்கு. ஆத்தி மலரு, கிளவி காதை பாரு, காயம்பட்ட தடயமே காணோம். அந்த சடையாண்டி ஏதோ மந்திரம்தான் பண்ணியிருக்கான். ஆமா, இதுல என்ன போட்டு இருக்குது? என்னென்னமோ போட்டு இருக்குது. நம்ம ஊர்ல கன்னிமார்களுக்கு கோவில் இருந்ததுன்னு சொல்லுவாங்கல்ல, ஆமா, அதை பத்தி தான் எழுதியிருக்கு. ஆனா ஒன்றும் விளங்கல. ஏட்டெழுத்துக்களே எப்பவும் இப்படிதான், அதை எழுதுறவங்களுக்கே விளங்காது. சரி, என்ன பண்ண போற? வரட்டும், தொலைச்சிட்டு போனவன் தேடி வருவான்ல, அப்ப அவனாண்டே கேட்போம். இப்போதைக்கு கிளவி எந்திரிச்சு நட. அவங்க கூட பஸ்லேருந்து இறங்கி வந்தவங்களாம் ரொம்ப தூரம் போயிட்டாங்க. பாதையோரமா அரை நெல்லிக்காய் மரம் இருக்கு. அதுல அணில்கள்லாம் அப்படியே ஏறி குதிச்சு விளையாண்டுட்டு இருக்கு. மலர்விழியும் அஞ்சாறு நெல்லிக்காயை எடுத்து வாயில போட்டுக்கிட்டு சுவைச்சபடியே நடக்க ஆரம்பிக்கிறா. இதோட இன்றைய கதை பகுதி முடியுது. இன்னும் நம்ம கன்னிப்பட்டி கிராமத்துக்குள்ளேயே போகல. ஊரோட என்ட்ரன்ஸ்லயே இவ்வளோ கதை நடக்குது. ஊருக்குள்ள என்னென்னலாம் நடக்க போகுதோ அடுத்தடுத்த கதை பகுதிகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.